Guys, இன்னைக்கு நம்ம ஒரு சைக்கோ கில்லர் மூவி பார்க்க போறோம். இந்த படம் 2014ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆனதுங்க. இந்த படத்தோட பேரு the town that dreaded sundown. படம் முழுக்க அந்த கில்லர் வெறும் கப்புள்ஸை மட்டும் தேர்ந்தெடுத்து கொலை பண்றாங்க. ஆனா அவன் எதுக்காக செய்யறான்றது படத்தோட முடிவுல தான் தெரியுது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில படத்தோட ஹீரோயின் அந்த கொலைகாரன் கிட்ட மாட்டிக்கிறா. அவ கடைசியா அந்த கொலைகாரன் யாருன்றதை கண்டுபிடிச்சாலா இல்லையான்றது தாங்க இந்த படத்தோட சஸ்பென்ஸே. சோ இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க என்னோட சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்பதான் நான் போடுற வித்தியாசமான படங்களை உங்களால பார்க்க முடியும். கூடவே ஒரு லைக்கை கொடுத்துட்டீங்கன்னா உங்களை மாதிரி சூப்பரான ஆடியன்ஸுக்கு இந்த படம் போய் சேருங்க. Welcome to world cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்லயே ஒரு ஸ்டோரி சொல்லிக்கிட்டே ஓபன் பண்றாங்க. அதுல டெக்ஸான் கேனா அப்படின்ற ஒரு ஊர்ல பல கொலைகள் நடந்ததை பத்தி சொல்றாங்க. இது 1946வது வருஷம் நடந்திருக்கு. கொலை செய்யப்பட்ட எல்லாருமே யங் கப்புள்ஸுங்க. அவங்க தனிமையா இருக்கிற நேரமா பார்த்து அந்த கொலைகாரன் அவங்கள கொன்னு குவிச்சிருக்கான். பாவம், அவங்களால கத்தி உதவி கூட யாரையும் கூப்பிட முடியாத சூழ்நிலையில தான் இருந்திருக்காங்க. அந்த டவுன்ல அந்த கொலைகாரனுக்கு த ஃபேண்டம் கில்லர்னு பேரே கொடுத்துறாங்க. ஆனா இந்த நாள் வரைக்கும் அந்த கொலைகாரன் யாருன்றத போலீஸ்காரங்களால கண்டே பிடிக்க முடியல. 1976ல the town that dreaded sundown அப்படின்ற ஒரு படத்தை ஃபீச்சர் பண்றாங்க. இந்த கொலைகளை மையமா கொண்டுதான் அந்த படத்தை எடுத்திருக்காங்க போல இருக்கு. அந்த படம் ரிலீஸ் ஆனதுல இருந்து ஒரு ஒரு ஹாலோவீனும் அந்த டவுனுக்கு அந்த படத்தை போட்டு காட்டுறாங்க. அதை ஏதோ பெருமைப்படும் விஷயம் மாதிரி அந்த டவுன்ல இருக்கிறவங்க கன்சிடர் பண்றாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் அந்த டவுன்ல எந்த கொலைகளும் நடக்கல, அதனால அந்த மக்கள் அப்படி இருக்காங்க. இப்ப சீனை கட் பண்ணி நமக்கு 2013வது வருஷம் காட்டுறாங்க. அதுல ஒரு யங் கப்புள் ஜேமின்னு ஒரு பொண்ணும் கோரின்னு ஒரு பையனும் ஒரு டிரைவ் இன் தியேட்டர்ல அதே படத்தை ஸ்கிரீன் பண்ணிருக்காங்க. அதை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த படத்துல அந்த கொலைகாரனை காட்டும் போதும் வயலண்டான சீன் வரும்போதும் அந்த பொண்ணு ஜேமி ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றதுனால கோரியோ அந்த பொண்ணு கிட்ட உனக்கு இந்த படம் பிடிக்கலன்னா நம்ம இங்க இருந்து கிளம்பலாம் அப்படின்னு கேக்குறான். அவளும் சரி கிளம்புவோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கார் எடுத்துக்கிட்டு கிளம்புறாங்க. கிளம்பி போனவங்க யாருமே இல்லாத ஒரு பார்க்ல காரை நிறுத்திட்டு அவங்களோட ஃபியூச்சர் பிளான்ஸை பத்தியும் அடுத்ததா அவங்க எந்த காலேஜஸ் படிக்க போறாங்கன்றத பத்தியும் டிஸ்கஸ் பண்ணிட்டே இருக்காங்க. அந்த சமயத்துல ஒரு ரொமான்டிக் சுச்சுவேஷன் உருவாகி ரெண்டு பேரும் காருக்குள்ளே கிஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த சமயத்துல அந்த பொண்ணு ஜேமி காருக்குள்ள இருந்து பக்கத்துல இருக்கிற ஒரு செடி புதருக்குள்ள பார்க்கும்போது யாரோ ஒருத்தன் தலையில ஒரு பேப்பர் மாஸ்க் போட்டுக்கிட்டு இவங்களே பாக்குற மாதிரி அவளுக்கு தெரியுதுங்க. இதை அந்த பையன் கிட்ட அவ சொன்ன உடனே அந்த பையனும் காரோட டோர் எல்லாம் லாக் பண்ணிட்டு யாரோ ஒருத்தன் நம்ம காருக்குள்ள கிஸ் அடிக்கிறத பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பான், நீ இதை பெருசா எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அந்த முகமுடி போட்டவனும் காணாம போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் அங்க இருந்து கிளம்பலான்னு நினைக்கும் போது திடீர்னு
Get out of the car.
Jamie, stay in the car.
அந்த மாஸ்க் போட்டவன் அவங்க ரெண்டு பேரையும் காரை விட்டு வெளியே இறங்க சொல்றான். அந்த பையனும் ஜேமியை ஏதாவது பண்ணிட போறான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவளை காரை விட்டு இறங்க சொல்லிட்டு இவனும் இறங்குறாங்க. இறங்குனவங்க கிட்ட அந்த ஆளு உங்க பேரண்ட்ஸுக்கு நீங்க எங்க இருக்கிறீங்கன்னு தெரியுமா அப்படின்னு கேக்குறான். அதுக்கு கோரியும் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த பொண்ணு ஜேமியோட பேரண்ட்ஸ் உயிரோட இல்லைங்க, அதையும் அவ அந்த ஆள் கிட்ட சொல்றா. அதுக்கப்புறம் அந்த சைக்கோ அந்த பையனை பேண்ட்டை கழட்ட சொல்லிட்டு அப்படியே தரையில படுக்க சொல்லி ஆர்டர் போடுறான். இந்த பையனுக்கும் என்ன பண்றது தெரியாம அவன் சொல்ற மாதிரியே செய்யறாங்க. இந்த பொண்ணையும் திரும்பி நின்னுக்க சொல்றான் அந்த கொலைகாரன். அடுத்ததான் அந்த சைக்கோ கீழே படுத்துட்டு இருந்த கோரிய கத்தியாலேயே குத்துறா மாதிரி ஜேமிக்கு செவுத்துல ஒரு நிழல் தெரிஞ்சு அவளும் பயத்துல அலறி கத்துறாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணும் திரும்பி பார்க்கும்போது அவளோட பாய் ஃப்ரெண்ட் எந்த ஒரு அசைவும் இல்லாம அந்த தரையில படுத்து கிடக்குறான். இதை பார்த்து அவ அப்படியே ஷாக் ஆயிடுறா. அந்த கொலைகாரனும் அந்த பொண்ணை பார்த்து என்ன பாக்குற அப்படின்னு கேட்ட உடனே அந்த பொண்ணு பயந்து போய் பக்கத்துல இருந்து அந்த காட்டுக்குள்ள ஓட ஆரம்பிக்கிறாங்க. விடுவானா அந்த கொலைகாரன்? அந்த பொண்ணை துரத்தி எப்படியோ புடிச்சு அவளை நேருக்கு நேரா பார்த்து this is for Mary, make them remember அப்படின்னு சொல்றான். அதாவது இது மேரிக்காக, அவங்கள ஞாபகப்படுத்து அப்படின்னு சொல்றாங்க. யாரு மேரி, எதை ஞாபகப்படுத்த சொல்றான், ஒன்னும் புரியலையே. போக போக நமக்கு தெரியும். அப்படியே சீனை கட் பண்ணி அந்த டிரைவிங் தியேட்டரை காட்டும் போது அங்க இருந்த ஜனங்க எல்லாம் படத்தை இன்ட்ரெஸ்டா பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி ஒரு ஹாரரான விஷயம் அங்க நடக்குதுன்னு அவங்க யாருக்குமே தெரியல. கொஞ்ச நேரத்திலே அந்த பொண்ணு ஜேமி அந்த காட்டுக்குள்ள இருந்து உடம்பு நடுக்கத்தோட பயந்துகிட்டே அந்த ஸ்கிரீனுக்கு முன்னாடி வந்து கீழே விழுறா. அந்த படத்தை பார்த்துட்டு இருந்த மக்களும் அவளோட நிலைமையை பார்த்துட்டு உடனே 911 கால் பண்ணி போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அடுத்த நாள் காலையில ஜேமி ஒரு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட்டா இருக்காங்க. அவகிட்ட விசாரணை பண்றதுக்காக அந்த டவுனோட ஷெரீஃப் வந்திருக்காரு. கூடவே அவரோட டெபுட்டி ஃபாஸ்டர் அண்ட் டில்மன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இருக்காங்க. இந்த பொண்ணும் அந்த ஷெரீஃப் கிட்ட அன்னைக்கு ராத்திரி நடந்த கொடூரமான சம்பவத்தை பத்தி சொன்ன உடனே அவரும் அந்த பொண்ணுக்கு எதுக்கும் பயப்படாத, உன் வீட்டுக்கு வெளியில ஒரு போலீஸ்காரங்களை நான் காவலுக்கு போடுறேன்னு சொன்ன உடனே டெபுட்டி ஃபாஸ்டரும் அதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதோட அந்த ஷெரீஃப் அந்த பொண்ணு கிட்ட இந்த விஷயத்தை பத்தி பிரஸ்ஸுக்கெல்லாம் வெளியே சொல்லிடாத, அவங்களுக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னு வச்சுக்க தேவையில்லாத மக்கள் பீதி அடைவாங்க, இதனால நம்ம எல்லாருக்குமே பிரச்சனை அப்படின்னு சொல்றாரு. அன்னைக்கு ராத்திரி ஜேமி தன்னோட வீட்டுல தான் பாட்டியோட டிவி பார்த்துட்டு இருக்கும்போது கோரி இறந்து போன செய்தி நியூஸ் முழுக்க பரவிடுதுங்க. அதுக்கப்புறம் ஜேமி தன்னோட பாய் ஃப்ரெண்டை நினைச்சு அழுதுகிட்டே குளிச்சு முடிச்சுட்டு அந்த மேரின்னு அந்த கொலைகாரன் சொன்னா பாத்தீங்களா, அந்த லேடியை பத்தி இன்டர்நெட்ல இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறா. அதுல இருந்து அவ என்ன தெரிஞ்சுக்கிறான்னா மேரின்றவ தான் ஃபேண்டம் கில்லரோட முதல் விக்டிம். இப்ப அந்த சீனை கட் பண்ணி அடுத்த சீன்ல ஒரு ஏர்போர்ட்டை காட்டுறாங்க. அந்த ஏர்போர்ட்ல ஒரு லேடி தன்னோட சோல்ஜர் பாய் ஃப்ரெண்டை மீட் பண்றதுக்காக வந்திருக்கா. அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டு ரொம்ப சந்தோஷத்தோட ஒரு ஹோட்டல் ரூமை புக் பண்ணி அன்னைக்கு ராத்திரி ஒன்னா இருக்கலாம்னு சொல்லி ஸ்டே பண்றாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த சோல்ஜர் ஸ்நாக்ஸ் ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லிட்டு அந்த ரூமை விட்டு ஹோட்டல் ரிசப்ஷனுக்கு போறாங்க. உள்ள இருந்த அந்த பொண்ணும் அவனை சர்ப்ரைஸ் பண்றதுக்காக ஒரு வெட்டிங் ரிங்கை எடுத்து வச்சுக்கிறா. அதை வச்சுக்கிட்டு அவர் ரூம்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ஏதோ வித்தியாசமான சத்தம் எல்லாம் அந்த ரூமுக்கு வெளியே கேட்ட உடனே இவனும் போய் ஜன்னல் வழியா பார்க்கலான்னு போறா. அப்போ திடீர்னு அந்த கொலைகாரன் அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்டு தலையை வெட்டி அதை வச்சு அந்த ஜன்னலை உடைச்சுக்கிட்டு உள்ள வராங்க. இவளும் பயந்து பாத்ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிறா. ஆனாலும் அந்த கில்லர் விடுற மாதிரி தெரியல. தொடர்ந்து அந்த பாத்ரூம் கதவை உடைச்சுக்கிட்டே இருக்கான். கிட்டத்தட்ட அந்த டோர் லாக் உடஞ்ச உடனே இவ பயந்துகிட்டு அந்த பாத்ரூம்ல இருந்த ஒரு விண்டோவை உடைச்சு அங்கிருந்து வெளியே குதிக்கிறாங்க. பாவம் குதிச்சதுல அவ கால் எலும்பு முறிஞ்சு போயிடுது. அந்த உடஞ்ச காலோடவே அவ உயிர் தப்பிக்கிறதுக்காக கத்திக்கிட்டே எழுந்து தன்னோட காரை நோக்கி ஓடிட்டு இருக்கா. எப்படியோ அவ அந்த காருக்குள்ள ஏறி அந்த காரை ஸ்டார்ட் பண்ணலாம் நினைக்கும் போது அதுக்குள்ள அந்த கொலைகாரன் வந்து காரை திறந்து உள்ள போய் அந்த பொண்ணு சாகர வரையும் அவளை குத்தியே கொல்றாங்க. அப்படியே சீனை கட் பண்ணி ஜேமியை காட்டும் போது அவ வீட்டுல தூங்கிட்டு இருக்காங்க. அப்ப அவளுக்கு கோரியோட போன்ல இருந்து கால் வருது. அட்டன் பண்ணி பேசினா அந்த கொலைகாரன் தான் பேசுறான். அவன் அந்த பொண்ணு கிட்ட நீ அவங்கள ஞாபகப்படுத்துற வரையும் நான் கொலை பண்றதை நிறுத்தவே மாட்டேன், கொன்னுகிட்டே இருப்பேன்னு சொல்றான். இதனால ரொம்பவே டிஸ்டர்ப் ஆன ஜேமியும் உதவி கேட்கறதுக்காக டெபுட்டி ஃபாஸ்டர் கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லி அந்த கொலைகாரன் ஏதோ ஒரு மெசேஜ் சொல்லணும்னு நினைக்கிறான், அதுக்காக எனக்கு ஒரு ரிப்போர்ட்டரோட ஹெல்ப் தேவை அப்படின்னு சொல்லி கேட்கறா. ஆனா ஃபாஸ்டர் அதுக்கெல்லாம் தேவை இருக்காது, கவலைப்படாத, நானே பர்சனலா உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த பொண்ணு அந்த டெபுட்டி கிட்ட ஏன் இங்க இப்படி எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த ஆள் அதுக்கு இந்த டவுன்ல இருக்கிற எல்லாரோட கையிலயும் ஏதோ ஒரு விதத்துல ரத்தம் படிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாரு. அடுத்த நாள் காலையில அந்த டவுன்ல இருக்கிற எல்லாருக்குமே அந்த சோல்ஜரும் அவளோட கேர்ள் ஃப்ரெண்டும் இறந்து போன விஷயம் தெரிஞ்சு போயிடுதுங்க. அவங்களோட பாடிஸ் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு சேதப்படுத்தப்பட்டிருக்கு. மறுபடியும் அந்த கொலைகாரன் லவ்வர்ஸா டார்கெட் பண்ணி கொலை பண்றான்னு தெரிஞ்சுக்கிட்ட போலீஸும் அந்த ஃபேண்டமை அந்த டவுன் முழுக்க தீவிரமா தேட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்காக அந்த டவுன்ல இருக்கிற எல்லா மக்களுமே இந்த விஷயத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்துல அந்த டவுன்ல இருக்கிற சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நடக்கிற கொலைகளுக்கும் வருஷா வருஷம் அந்த படம் ஸ்கிரீன் பண்றதுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதனால அந்த படத்தை இனிமே இந்த டவுன்ல போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அத்தாரிட்டிஸ் கிட்ட மக்களும் கேட்டுக்கிறாங்க. இந்த எல்லா விஷயத்தையுமே பாக்குற ஜேமியும் போலீஸையோ மக்களையோ நம்பினா வேலைக்கு ஆகாது, நம்மளே தேடினாதான் கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல இருக்கிற லைப்ரரிக்கு போய் ஏதாவது லீடு கிடைக்குமான்னு பாக்கிறதுக்காக போறாங்க. போனவன் அங்க வேலை செய்யற ஒரு பையன் கிட்ட 1940s and 1950sல இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறா. அவனும் அந்த பொண்ணுக்கு அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் காட்டுறதுக்காக அந்த லைப்ரரியோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்குன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறான். போகும்போது அந்த பையன் அந்த பொண்ணு கிட்ட உனக்கு எதுக்கு அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த பொண்ணு அதுக்கு அந்த ஃபேண்டம் கில்லரை பத்தின பாஸ்ட தெரிஞ்சுக்காம என்னதான் தேடினாலும் அவனை கண்டே பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்றா. கொஞ்ச நேரத்துல அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஆர்கைவ் ரூமுக்கு வராங்க. அந்த ரூம்ல தான் 1945ல இருந்து 1952ல இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருக்கு. அந்த நேரத்துல அந்த பையன் அந்த பொண்ணு கிட்ட தான் பேரு நிக்கணும், நாம ரெண்டு பேரும் ஒன்னாதான் ஹை ஸ்கூல்ல படிச்சோம்னு சொல்றாங்க. ஆனா அந்த பொண்ணுக்கு இந்த பையனை பார்த்தா மாதிரியே ஞாபகம் இல்ல. இருந்தாலும் அவன் செய்யற ஹெல்ப்புக்கு அவ thanks சொல்றா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த பையன் அங்க இருந்து போயிடுறாங்க. இந்த பொண்ணும் அந்த ரூமை தேடி தேடி அந்த பழைய காலத்து கில்லருக்கும் இப்ப இருக்கிற கில்லருக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமான்னு சொல்லிட்டு எவிடன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறா. பின்ன எல்லா எவிடன்ஸையும் கலெக்ட் பண்ணிட்டு அவ வீட்டுக்கு வரும்போது அவளுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்குங்க. அது கலிபோர்னியா ஸ்டேட் யூனிவர்சிட்டியில இருந்து இவளுக்காக வந்திருக்கு. ஆனா இப்போதைக்கு அந்த பொண்ணு அந்த லெட்டர்ல எந்த ஒரு கான்சென்ட்ரேஷனும் பண்ணாம அதை எடுத்து ஓரமா வச்சுட்டு மறுபடியும் தன்னோட லேப்டாப்ல அந்த கொலைகாரனை பத்தின இன்வெஸ்டிகேஷனை பண்ண ஆரம்பிக்கிறா. அவ இன்டர்நெட்ல அதை பத்தி சர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு அவளுக்கு அந்த கொலைகாரன் கிட்ட இருந்து இமெயில் வருதுங்க. அதுல அவன் 66 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பிடிக்கல, இப்பவும் என்ன உங்களால பிடிக்கவே முடியாதுன்னு சொல்றாங்க. அதோட அவன் என்ன சொல்லியிருக்கானா, நான் எப்ப வேணா அந்த டவுனுக்கு வருவேன் போவேன், யார வேணா கொல்லுவேன், என்ன வேணா செய்வேன், உங்களால எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு சேலஞ்ச் பண்றான். இதுல பதறி போன ஜேமியும் உடனே இந்த இன்ஃபர்மேஷனை சொல்றதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அங்க இருக்கிற ஆபீசர்ஸ் கிட்ட சொல்றா. அப்போ டெபுட்டி டில்மன் அது ஏதாவது பிராங்க் மெயிலா இருக்கும், அதெல்லாம் கண்டுக்காத அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது அவங்களோட சீஃப் இன்வெஸ்டிகேட்டர் அப்படியெல்லாம் விட்டுற முடியாது, நீ உனக்கு தெரிஞ்ச எல்லா இன்ஃபர்மேஷனையும் எங்க கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஜேமியை பார்த்து சொன்ன உடனே அந்த பொண்ணு அந்த ஆபீசர்ஸ் கிட்ட நான் அந்த கொலைகாரனை பத்தின சில டாக்குமெண்ட்ஸை கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சேன். அதுல இருந்து பெஞ்சமின் ஒரு ஆளு தான் இந்த கொலைகாரனா இருப்பானோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்றா. அந்த பெஞ்சமினை ஒரு கார் திருட்டுக்காக போலீஸ் அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டிருக்காங்க. அவருக்கு 30 வருஷம் சிறை தண்டனை கிடைச்சிருக்கு. அந்த ஆள் ஜெயிலுக்கு போன அப்புறம் தான் அந்த கொலையெல்லாம் நின்னு இருக்குங்க. போன வருஷம் தான் பெஞ்சமின் உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல இறந்து போயிருக்காரு. அந்த ஆள் அட்மிட் ஆயிருந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்த நர்ஸு கூடவும் நான் பேசினேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்றாங்க. அப்ப அந்த நர்ஸ் என்ன சொல்லிருக்காங்கன்னா, அந்த ஆளை பாக்குறதுக்காக அடிக்கடி ஒருத்தன் வந்து போயிருக்கான், அவன் வேற யாரும் கிடையாது, அந்த ஆளோட பையன் தான் அப்படின்னு சொல்றா. அவளோட தியரி படி என்ன சொல்றான்னா, அவங்க அப்பாவோட இழப்பு அந்த பையனை பாதிச்சு அவரு விட்டுட்டு போன அந்த வேலையை இவன் முடிக்கிறதுக்காக மறுபடியும் கொலைகாரனா வந்து எல்லாரையும் கொலை பண்றான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா டில்மன் அந்த பொண்ணு ஷாக் ஆகுற மாதிரி, நீ சொல்ற அந்த ஆளோட பையன் ஒரு பார் ஃபைட்ல இறந்து போயிட்டான், அது நடந்து 2 வருஷம் ஆகுது அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட ஜேமியும் ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிடுறா. வீட்டுக்கு வர ஜேமியும் அவளை பாக்குறதுக்காக நிக் அவ வீட்டுக்கு வெளியே வெயிட் பண்றதை பார்த்து ரொம்ப சர்ப்ரைஸ் ஆயிடுறா. அவளும் நிக்க தன்னோட பாட்டி கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறா. அந்த பையன் உனக்கு தேவைப்படும் சொல்லிட்டு அந்த படம் எடுக்கும் போது சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருந்தது, அதை உனக்காக கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றான். அந்த பொண்ணு அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சுக்கிட்டு ரொம்ப கியூரியஸா அந்த பையன் கிட்ட எதுக்காக நீ எனக்கு ஹெல்ப் பண்ற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவன் ஸ்கூல் படிச்சதுல இருந்தே உன் கூட பேசணும்னு எனக்கு ரொம்ப ஆசை, ஆனா திடீர்னு ஸ்கூல் முடிஞ்சதுனால எல்லாம் பிரிஞ்சு போயிட்டோம், எனக்கு அந்த வாய்ப்பே கிடைக்கல, இப்பதான் அதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு ராத்திரி நம்ம படிச்ச ஸ்கூல்ல இறந்தவங்களுக்காக ஒரு இரங்கல் கூட்டம் நடக்க போகுது, நீ கண்டிப்பா அதை அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். இதுக்காக அன்னைக்கு சாயங்காலம் அவங்க 2 பேரும் அந்த ஸ்கூலுக்கு வராங்க. அங்க ஏற்கனவே ஒரு கிரௌட் கேதர் ஆகி இறந்து போனவங்களுக்காக எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. அந்த இறந்த விக்டம்ஸோட போட்டோஸ்ல கோரியோட போட்டோ இருக்குங்க. அதை பார்த்த ஜேமியும் கண்ணீர் விட ஆரம்பிக்கிறா. அப்போ திடீர்னு ஒரு மாஸ்க் போட்டவன் அந்த ஆடிட்டோரியத்துக்கு வந்துடுறான். அவன் கோவமா ஜேமியை பார்த்து நடந்து வந்துட்டு இருக்கும்போது இறந்து போன அந்த சோல்ஜரோட ஃப்ரெண்டு ஒருத்தன் அந்த மாஸ்க் போட்டவன துப்பாக்கியால சுட்ட உடனே அவனும் கீழே விழுந்துடுறான். உடனே ஜேமியும் அவன் கிட்ட போய் அவன் முகத்துல இருந்த முகமுடிய கழட்டி பாக்குறா. அடையாளம் தெரியாத ஒரு பையன் தாங்க இருக்கான். அந்த சீனை கட் பண்ணி இன்னொரு சீன்ல ராய் அண்ட் ஜானின்னு சொல்லிட்டு 2 டீனேஜ் ஃப்ரெண்ட்ஸை காட்டுறாங்க. அவனுங்க ரெஸ்டாரண்ட்ல தங்களோட வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. அவனுங்க 2 பேரும் ஒரு ஜங்க்யார்ட்ல காரை நிறுத்திட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு அந்த ஃபேண்டம் கில்லர் வந்துடுறாங்க. இவனை பார்த்த உடனே அந்த ஜானின்ற பையன் அந்த காரை விட்டு எஸ்கேப் ஆகி ஓட ஆரம்பிக்கிறான். ஆனா ராய் இருக்கான்ல, அவன் காரை ஓட்டிட்டு போலான்னு நினைக்கும் போது அந்த காரு போய் கிராஷ் ஆயிடுது. ஓடி போன ஜானியும் ரொம்ப தூரம்லாம் போலங்க. அவனை ஃபேண்டம் புடிச்சு அடிச்சு அவனை மயக்க மயக்கிறான். கொஞ்ச நேரம் கழிச்சு ராயை காட்டுறாங்க. அவனை அந்த கொலைகாரன் கட்டி போட்டு வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜானி உடம்பு முழுக்க ரத்தத்தோட கீழே படுத்துக்கிட்டு உயிருக்காக போராடிட்டு இருக்கும்போது அந்த ஃபேண்டம் துப்பாக்கியால ஜானியை சுட்டு கொன்னுடுறான். அதுக்கப்புறம் அந்த சைக்கோ ஒரு கத்திய ஒரு ட்ரம்பெட்ல கட்டி அந்த பையனோட முதுகுலயே குத்தி குத்தி கொல்றான். அந்த படத்துல இதே மாதிரி ஒரு சீன் வரும் போல இருக்குங்க. அதை ரீக்ரியேட் பண்றதுக்காக இவன் அதை செய்யறான். அடுத்த நாள் காலையில ஜேமி அந்த டெபுட்டி ஃபாஸ்டர் கிட்ட அந்த ஸ்கூல்ல துப்பாக்கியால சுடப்பட்டு இறந்தான் பாத்தீங்களா, அந்த பையனை பத்தி கேக்குறா. அதுக்கு அவரு, அவன் ஒரு சாதாரண டீனேஜ் பையன், எதுக்கு அந்த ட்ரெஸ்ஸை போட்டான்னு தெரியல, அதை நாங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அவரு அவ அதிர்ச்சி ஆகுற மாதிரி நேத்து ராத்திரி இன்னும் 2 பசங்க இறந்து போயிட்டாங்க, அவங்களையும் அந்த கொலைகாரன் தான் கொன்னான் அப்படின்ற விஷயத்த சொல்றாரு. ஜேமி இதால ரொம்ப பாதிக்கப்படுறா.
ஏன்னா அந்த கொலைகாரன் இவ எதையோ கண்டுபிடிக்கணும்ன்றதுக்காக தான் இதை பண்ணிட்டு இருக்கான்றது அவளுக்கு நல்லா தெரியுது. இப்ப அந்த சீனை கட் பண்ணி சில நாட்கள் கழிச்சு காட்டுறாங்க. நிக்கும் ஜேமியும் பேசிட்டு இருக்கும்போது அவன் அந்த பொண்ணு கிட்ட சார்ல்ஸ்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் வேற யாரும் கிடையாது, அந்த படத்தோட டைரக்டரோட பையன், அவரை பார்த்தா ஏதாவது இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றான். அந்த ஆள் இன்னும் அந்த டவுன்ல தான் இருக்கிறான்றதுக்காக ரெண்டு பேரும் அந்த ஆளை சந்திக்கிறதுக்கு முடிவு பண்றாங்க. இன்னொரு பக்கம் டெபுட்டி டில்மன் இருக்கார்ல, அவர் ஒரு லோக்கல் பாருக்கு வராருங்க. அங்க ஒரு லேடி கூட கான்வர்சேஷன் ஆரம்பிச்சு அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு முடிவு பண்ணி கூட்டிட்டு போறாரு. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் டில்மனோட வீட்டுல ரொம்ப ஜாலியா இருக்காங்க. ஆனா அவங்களோட சந்தோஷம் ரொம்ப நேரம் நிலைக்கலங்க. திடீர்னு யாரோ ஒருத்தன் டில்மனோட கண்ணிலேயே சுடுறான். சுட்டவன் வேற யாரும் கிடையாது, அந்த ஃபேண்டம் தான். இதை பார்த்து அந்த லேடி பயந்து போய் அந்த வீட்டை விட்டு ஓட ஆரம்பிக்கிறாங்க. இந்த கொலைகாரன் அந்த லேடியை பின்னாடியே துரத்திட்டு போறாங்க. ஓடினவ ஒரு பெரிய ஃபீல்டுக்குள்ள போயிடுறா. அந்த கொலைகாரனாலே அந்த லேடியை அந்த ஃபீல்டுக்குள்ள கண்டுபிடிக்க முடியல. ஆனா கொஞ்ச நேரத்திலே ஓடின அந்த லேடி அந்த ஃபீல்டுல இருந்த ஒரு சோளக்காட்டு பொம்மையை பார்த்து பயந்து போய் கத்திடுறாங்க. இதனால அந்த கில்லருக்கு அந்த லேடி இருக்கிற இடம் தெரிஞ்சு போயிடுது. அவனும் அந்த லேடியை தேடி பிடிச்சி அவங்க இறக்குற வரையும் குத்தி கொன்னுடுறாங்க. அடுத்த நாள் காலையில அந்த ஃபீல்டுக்கு பக்கத்துல இருந்த வீட்டுல இருந்த ஒருத்தர் அந்த இறந்து போன லேடியோட உடம்ப அந்த சோளக்காட்டு பொம்மை இருந்த இடத்துல கட்டி போட்டிருக்கிறத பார்த்து பயந்து போய் கத்துறாரு. இன்னொரு பக்கம் நிக்கும் ஜேமியும் அந்த சார்ல்ஸ்ன்றவரை போய் மீட் பண்றாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, பெஞ்சமின்லாம் ஒன்னும் கொலைகாரன் கிடையாது, போலீஸ் அந்த கேஸை க்ளோஸ் பண்றதுக்காக அவன் மேல பழிய போட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவரு ஹேங்க் மெக்ரீடி அப்படின்ற ஒரு ஆளை சொல்லி அந்த ஆளு ஒரு ரயில்வே ட்ராக் பக்கத்துல இறந்து போய் கிடந்தாருன்னு சொல்றாரு. ஆரம்பத்துல அந்த போலீஸ்காரங்க இறந்து போனா பாத்தீங்களா அந்த ஹேங்க், அவனை தான் ஃபேண்டம் கில்லர்னோ அவனே தன்னோட உயிரை எடுத்துக்கிட்டானு நினைச்சாங்க. ஆனா இறந்து போனவரோட ஒய்ஃப் போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு ரிக்வஸ்ட் பண்ணதுனால போலீஸோ போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க. அதுல அந்த ஆளை யாரோ கத்தியால பல முறை குத்தி கொண்டிருக்காங்கன்றது தெரிஞ்சது. அந்த ஹான்ஸோட ஒய்ஃபோட பேரு மேரிங்க. இதை அவர் சொன்ன உடனே ஜேமியும் அந்த பேரை கேட்டு ஷாக் ஆயிடுறா. சார்ல்ஸ் என்ன தியரி சொல்றாருன்னா, ஹேங்ஸ் தான் அந்த கொலைகாரனோட ஃபைனல் விக்டிம், அதுக்கப்புறம் அந்த கொலைகாரன் எங்க போனான்னு யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்றாரு. என்னதான் இருந்தாலும் இந்த டவுனோட போலீஸ் ஹேங்ஸ தான் கொலைகாரன்னு ஃப்ரேம் பண்ணிட்டாங்க. டெக்சஸ் போலீஸ் பெஞ்சமினை கொலைகாரன்னு ஃப்ரேம் பண்ணிட்டாங்க. தன்னோட புருஷனை கொலைகாரன்னு போலீஸ் பட்டம் கட்டினதுனால அதுல இருந்து அவனோட மனைவி மேரிக்கு பழி வாங்கணுன்ற எண்ணம் அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. அவர் ஸ்ட்ராங்கா என்ன பிலீவ் பண்றாருன்னா, இப்ப இருக்கிற ஃபேண்டம் கில்லர் கண்டிப்பா அந்த இறந்து போன ஹேங்ஸோட பேரனா தான் இருப்பான், அவன் தங்களுக்கு நடந்த அநீதிக்காக பழி வாங்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் எப்படி எனக்கு தெரியும்னு நினைக்கிறீங்களா? அந்த லேடி மேரி இறந்து போறதுக்கு முன்னாடி அவளை நான் விசிட் பண்ணேன். அந்த நேரத்துல அந்த லேடி என்கிட்ட என்ன சொன்னான்னா, இந்த டவுன்ல இருக்கிற மக்கள் பண்ண பாவத்துக்கு என்னோட பேரன் கண்டிப்பா பழி வாங்குவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையும் அந்த ஆள் அவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் சொன்ன உடனே இந்த விஷயத்தெல்லாம் கேட்டு அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஷாக்ல அங்க இருந்து கிளம்புறாங்க. அவங்களுக்கு என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, ஹேங்ஸோட பேரு எந்த டாக்குமெண்ட்லயுமே வரலையே அப்படின்றது தாங்க. ஆனா நிக் என்ன சொல்றான்னா, இந்த ஆள் சொல்ற கதையெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஜேமி அதுக்கு அவர் சொல்றது கண்டிப்பா உண்மையா இருக்கணும், ஏன்னா அந்த கொலைகாரனே மேரின்ற பேரை என்கிட்ட சொன்னா அப்படின்னு சொல்றாங்க. வீட்டுக்கு வந்த ஜேமி தன்னோட பாட்டி அப்செட்டா இருக்கிறத தெரிஞ்சுக்கிறா. ஏன்னா அவங்களுக்கு இந்த பொண்ணு காலேஜ் படிக்கிறதுக்காக கலிபோர்னியா போக போறான்ற விஷயம் தெரிஞ்சிருதுங்க. இந்த ஊர்லயே இருந்து இந்த கொலையை பத்தி எல்லாம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி தன்னோட வாழ்க்கையை வீணடிச்சுக்க போறான்றது தாங்க அவங்களோட கவலையே. இதனால அவங்க அந்த பொண்ணு கிட்ட உன் பொருள்லாம் பேக் பண்ணு, நம்ம கூடிய சீக்கிரம் அந்த டவுனை விட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நிக்குக்கு ஜேமி அந்த டவுனை விட்டு போக போறான்ற நியூஸ் தெரிஞ்ச உடனே அவளை மீட் பண்றாங்க.
இப்ப அவங்க சந்திச்சுக்கிற கடைசி மூமெண்ட்டை ஸ்பெஷல் ஆக்குறதுக்காக அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு நிக்கும் அந்த பொண்ணை பார்த்துட்டு குட் பை சொல்லிட்டு போறான். ஆனா போனவர் ரொம்ப தூரம் போலீங்க. அந்த கொலைகாரன் நிக்கியும் கொன்னுடுறான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணும் அவங்களோட பாட்டியும் தங்களோட பொருட்கள்லாம் பேக் பண்ணிட்டு அந்த வீட்டை விட்டு கிளம்பும் போது அந்த டெபுட்டி ஃபாஸ்டர் அந்த பக்கமா வராரு. ஜேமியும் ஹேங்க பத்தின அந்த ஃபைலை அந்த ஆள்கிட்ட கொடுத்து அந்த ஆளோட சோக கதையும் அவர்கிட்ட சொல்றா. கண்டிப்பா ஹேங்ஸோட பேரன் தான் இந்த கொலைகாரனா இருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஆளா அதுக்கு நானும் அதை பத்தி இன்வெஸ்டிகேஷன் பண்றேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு லேடிஸுமே வண்டி எடுத்துட்டு டிரைவ் பண்ணி போயிட்டு இருக்கும்போது ஒரு காஃபிக்காக ஒரு கேஸ் ஸ்டேஷன்ல வண்டி நிறுத்துறாங்க. அவங்க பாட்டி கார்லயே வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த பொண்ணு அந்த கேஸ் ஸ்டேஷன்ல இருந்த ஒரு கடைக்குள்ள போய் காஃபி வாங்கலாம்னு போறாங்க. வாங்கிட்டு அவ காசு கொடுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த கடைக்கு வெளியே கன் ஷாட் அவளுக்கு கேக்குது. வெளியே வந்து பார்த்தா ஒரு வயசான ஆளை யாரோ சுட்டு கொன்னு இருக்காங்க. அந்த ஆள் ரத்த வெள்ளத்துல இறந்து கிடக்குறான். அதோட அந்த பொண்ணு இன்னும் அதிர்ச்சி ஆகுற மாதிரி அவங்க பாட்டிக்கும் பலத்த காயம் பட்டிருக்கு. அவங்களும் உயிருக்காக போராடிட்டு இருக்காங்க. இதனால அந்த பொண்ணு உதவிக்காக கத்தன உடனே அந்த கடையில இருந்த கேஷியர் ஹெல்ப் பண்றதுக்காக ஓடி வரான். அவனையும் யாரோ சுட்டுறாங்க. இது எல்லாத்தையுமே அந்த கில்லர் தாங்க பண்ணிருக்கான். இதனால ஜேமி அங்கிருந்து ஓடி போய் ஒரு பழைய ட்ரெயின் ஸ்டேஷனுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறா. அவ அந்த கேஷியர் கிட்ட இருந்த கன்னை எடுத்துக்கிட்டு ஓடி வந்துடுறாங்க. அந்த கில்லரும் இந்த பொண்ணை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரான். இந்த பொண்ணு அவன் கண்ணில் படாம ஒளிஞ்சிட்டு இருக்கும்போது திடீர்னு அவளோட போனுக்கு கோரியோட போன்ல இருந்து கால் வருது. ரிங்டோன் அடிச்ச உடனே அந்த கொலைகாரனும் ஜேமி இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிடறான். இவனும் பயந்து போய் அங்க இருந்து தப்பிச்சு பின்னாடி இருந்த ட்ரெயின் டிராக்ஸ்ல ஓடிட்டு இருக்கும்போது தடுக்கி கீழே வராங்க. விழுந்த இடத்துல உயிர் இல்லாத நிக்கோட பாடியை பார்த்து அவ அதிர்ச்சி ஆயிடுறா. அந்த பையனோட உடம்பு மேல இருந்த ஒரு பேப்பர்ல மறந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு எழுதிருக்குங்க. உடனே அவ அங்கிருந்து ஓடி போய் ஒரு காட்டுக்குள்ள போய் பக்கத்துல இருந்த ஒரு லேக்க நோக்கி ஓடிட்டு இருக்கும்போது திடீர்னு எங்க இருந்து வந்ததுன்னே தெரியாத ஒரு அம்பு வந்து அவ கால்லயே குத்துது. என்னதான் வலிச்சாலும் உயிர் தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு அவ அங்க இருந்து நடந்து போயிட்டு இருக்கும்போது அப்பதாங்க அவ இன்னொரு ஷாக்கிங்கான விஷயத்த பாக்குறா. எதிர்க்க இன்னொரு ஃபேண்டம் வந்து நிக்கிறான். அந்த சமயத்துல அந்த ஆள் இன்னொரு அம்பை விட்ட உடனே அது இந்த பொண்ணோட நெஞ்சிலேயே பாயுது. இவளும் அப்படியே கீழே விழறா. இப்ப அந்த பொண்ணு ஒரு ஹெல்ப்லெஸ் சுச்சுவேஷன்ல இருக்காங்க. அவ கீழே விழுந்து கிடக்கும் போது அந்த ரெண்டு ஃபேண்டமும் அந்த பொண்ணை அப்ரோச் பண்றானுங்க. அதுல ஒரு ஃபேண்டம் அவ கிட்ட வந்த உடனே அந்த ஆளோட முகத்துல இருந்த மாஸ்க ஓபன் பண்ணி பார்த்தா அதுக்குள்ள இருந்தது அந்த டெபுட்டி ஃபாஸ்டருங்க. ரெண்டாவது ஃபேண்டம் அவனோட மாஸ்க ஓபன் பண்ணும்போது அவனை பார்த்து ஜேமி ஷாக் ஆகி அழுதுட்டு இருக்கா. யாருடான்னு பார்த்தா அவளோட பாய் ஃப்ரெண்ட் கோரி தாங்க அது. அவனும் அந்த டெபுட்டியும் சேர்ந்து இவன் செத்தா மாதிரி ஒரு டிராமா போட்டிருக்காங்க. இப்ப பதில் தெரிஞ்சுக்கணும்ன்றதுக்காக ஜேமியும் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து உங்கள யாரு ஹேங்ஸோட பேரன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஃபாஸ்டர் அதுக்கு அது நான் தான் அப்படின்னு சொல்றான். அதை சொல்லிட்டு அவன் அந்த பொண்ணுகிட்ட உனக்கு தான் நான் நன்றி சொல்லணும், நீ தேடி கண்டுபிடிச்ச எவிடன்ஸால இப்ப இந்த ஊர் மக்கள் எல்லாருக்குமே என்னோட தாத்தா அப்பாவின்றது தெரிஞ்சிடும், என்னோட பாட்டியோட ஆத்மாவும் சாந்தி அடையும்னு சொல்றான். இப்ப ஜேமி கோரிய பார்த்து நீ ஏன்டா இந்த மாதிரி பண்ண அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் என் வாழ்க்கையில யூஸ்லெஸ்ஸா இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு, அப்பதான் நம்ம இந்த ஃபேண்டமா இருந்தா எப்படி இருக்கும்னு நினைச்சு நான் இதை பண்ணேன், மறுபடியும் அந்த ஃபேண்டமா வர வச்சு இந்த டவுனோட பாரம்பரியத்தை நான் நிலநாட்டினேன் அப்படின்னு சொல்லி அவன் பேசிட்டே இருக்கும்போது கடுப்பான ஃபாஸ்டரும் இவனோட லெக்சர் தாங்க முடியாம துப்பாக்கியால சுட்டு கொன்னுடுறாங்க. அதுக்கப்புறம் ஃபாஸ்டர் ஜேமியை பிடிச்சி அவகிட்ட, இப்ப நான் என்ன பண்ண போறேன் தெரியுமா, நீயும் உன் பாய் ஃப்ரெண்டும் சேர்ந்து தான் இந்த கொலையெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரேம் பண்ண போறேன். நீங்க ரெண்டு பேரும் இந்த ஃபேண்டம் கதையில ரொம்ப அப்சஸ் ஆகி இந்த பிளான் எல்லாம் போட்டு எல்லாரையும் கொன்னீங்க, நீயும் உன் பாட்டி அதனாலதான் கொன்ன அப்படின்னு சொல்லி சொல்லுவேன்னு சொல்றான். ஆனா அந்த கொலைகாரன் ஃபாஸ்டர் பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடி திடீர்னு
Everybody in this town just wants to believe this whole thing is over.
Jamie அவ ஏற்கனவே எடுத்துட்டு வந்த துப்பாக்கியை வச்சு ஃபாஸ்டரை சுட்டுறா. கீழே விழுந்தவன் மறுபடியும் எழுந்துக்கும் போது மறுபடியும் அவனை சுடுறாங்க. இதனால அவன் இறந்து போயிடுறான். ஒரு வழியா அந்த டவுன்ல இருந்த டெரரும் இதோட முடியுதுங்க. சில நாள் கழிச்சு ஜேமி இப்போ நரேட் பண்ற மாதிரி காட்டுறாங்க. அவ அந்த டவுனை பத்தி சொல்றா. அந்த டவுன்ல எல்லாமே ரெண்டா தான் இருக்கும். 2 ஷெரீஃப் இருப்பாங்க, 2 மேயர் இருப்பாங்க, ஏன் 2 ஃபேண்டம் கூட இருப்பாங்க. அவ அந்த மாதிரி சொல்லி முடிக்கும் போது ஃபாஸ்டரோட பாடியை அந்த போலீஸால கண்டுபிடிக்க முடியலன்னு நமக்கு தெரியுது. அந்த டவுன் மக்களுக்கு ஃபாஸ்டர் பத்தின விதவிதமான ஒப்பீனியன்ஸ் இருக்குங்க. ஃபாஸ்டரை பத்தி ஜேமி கிட்டே எவ்வளவு விசாரணை பண்ணி பாக்குறாங்க. ஆனா அவ எந்த உண்மையும் சொல்ற மாதிரி இல்ல. கடைசியா ஜேமி தன்னோட பாட்டியோட விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்காக கலிபோர்னியால இருக்கிற அந்த யூனிவர்சிட்டியில போய் சேர்றா. ஆனா முடிவுல என்ன சொல்றாங்கன்னா, 1940ஸ்ல நடந்த மாதிரி 2013லயும் கொலைகள் நடந்தது, அதே போல எந்த நேரம் வேணா இந்த டவுன்ல கொலைகள் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே படத்தை முடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சு போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். உங்களுக்கு என்ன ஜானர்ல வீடியோ வேணும்ன்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. அப்படியே என்னோட இன்டராக்ஷன் பண்ணணும்னா கமெண்ட் செக்ஷன்ல என்ன வேணாலும் கேளுங்க, நான் பதில் சொல்லுவேன். இதே போல டிஃபரெண்டான மூவிஸ் எல்லாம் பார்க்கணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. அப்பதான் உங்களுக்கு நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் வந்து சேரும். நீங்களும் எல்லா வீடியோஸையும் என்ஜாய் பண்ணலாம். மீண்டும் இதே போல ஒரு டிஃபரெண்டான படத்தோட உங்களுக்கு கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.